ஏன் தேவி இன்று நீ என்னை கொல்கிறாய்? முள் மீது ஏனடி தூங்கச் சொல்கிறாய்? உன்னை தேடி தேடியே எந்த நாவி போனது? கூடு தானே இங்கு பாடுது, கூடு இன்று குயிலை தானே தேடுது.
என் காதுல நீ புரிஞ்சுக்கவே இல்லல்ல. நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வாழ்க்கையாடி. ஏண்டி என்ன புரிஞ்சுக்கவே இல்ல? உன் கூட வாழதானே இத்தனை போராட்டத்தையும் நான் சகிச்சுக்கிட்டேன். இப்ப நீ ஏன் என் கூட இல்லாம போனா? நீ இல்லாம என்னால வாழ முடியாது தேன்மொழி. நீ தான் என் உலகம். எத்தனை பேர் என்னை சுத்தி இருந்தாலும் நீ என் உசுறு. அது ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? மத்தவங்க எல்லாம் உறவு, நீ எனக்கு உசுறு. இது ஏன் உனக்கு புரியல? பல முறை உனக்கு நான் புரிய வச்சேன்னு, நீ எனக்கு உசுறு, நீ எனக்கு உசுறு, மத்தவங்க எல்லாம் உறவு தானே. ஆனா உனக்கு ஏன் புரியல? உனக்கு புரியலையா? இல்ல எனக்கு புரிய வைக்க தெரியலையா? ஐயோ எனக்கு வேணுண்டி, நீ என் உசுறு. ஏண்டி என்ன கொல்லுற? ஏண்டி என்ன உசுரோட வச்சு கொல்லுற? நீ இல்லாம என்னால எப்படி வாழ முடியும்? நீ இல்லாம நான் எப்படி வாழுவேன்? ஏண்டி எனக்கு தண்டனை கொடுக்கற? உன்னை உசுருக்கு உசுரா காதலிச்சதுக்காகவா எனக்கு இவ்வளவு பெரிய தண்டனை? என்ன கொஞ்சம் கொஞ்சமா கொல்லுதுக்கு பதிலு ஒரேடியா என்ன கொன்னுருடி, நான் போய் சேர்ந்துருதேன். என்னால இந்த நரக வாழ்க்கை வாழ முடியாது. நீ இல்லாம என்னால வாழ முடியாது. நான் உன்கிட்ட நீ இல்லாம வாழ முடியாதுன்னு சொன்னாலும் நீ கொச்சப்படுத்துற. நான் எப்படி தாண்டி புரிய வைக்க? நீயும் நானும் ஒரே சரீரம், ஒரே உசுறு. உனக்கு ஏண்டி புரியல? சரி, எனக்கு இதுக்கு மேல உன்னை பார்க்காமலும் உன் கூட இருக்காமலும் முடியாது. நான் வாரேன். என்ன பண்ண போறேன்? எனக்கு எதுவும் புரியலையே.
மாமா.
ஆனந்தி, இங்க வாடி.
என்ன மாமா தனியா நின்னு அழுதுட்டு இருக்கீங்க?
எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குதுடி. பைத்தியமே புடிச்சிரும் போல இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல மாமா, எல்லாம் சரியாயிரும்.
இல்லடி, வாழ்க்கை கொடுக்க உன்னை கூட்டிட்டு வந்து இப்படி வச்சிருக்குன்னு உனக்கு வாழ்க்கை கொடுக்காம போயிடணும்னு எனக்கு பயமா இருக்குது.
என்ன மாமா பேசுறீங்க? இப்போ நான் உங்க மனைவியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். என்ன மாமா இப்படி பேசிட்டு இருக்கீங்க?
சத்தியமா எனக்கு பயமா இருக்குது. வாழாம போயிருவோமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. வாழ்வோ சாவோ ரெண்டு பேரும் ஒன்னாதான் இருப்போம், எனக்கு தெரியும்.
நான் வச்சிருவேன். ஊரு ஜனம் என்ன சொல்லுவாங்க, பெத்தவங்க என்ன சொல்லுவாங்க, எனக்கு பயமா இருக்கு.
உங்களை காதலிக்கும் போது ஊஜனத்தை கேட்டுட்டு நான் காதலிக்கல, என் பெத்தவங்களை கேட்டுட்டு நான் காதலிக்கல. வாழ்வோ சாவோ அது உங்க கூட மட்டும்தான். மரணத்தை தவிர நம்ம ரெண்டு பேரையும் எதாலையும் பிரிக்க முடியாது, யாராலையும் பிரிக்க முடியாது. வாழ்ந்தாலும் செத்தாலும் அது உங்க கூட மட்டும்தான். உங்களை விட்டு போறேன்னா அது என் வெறும் உடம்பு மட்டும்தான் இருக்கும், உசுர் இல்ல.
இந்த அன்புக்கு நான் அடிமடி. இதெல்லாம் எப்படி எல்லாத்தையும் சொல்லி புரிய வைப்பேன்? உன் பாசத்துக்கும் உன் அன்புக்கும் நான் அடிமை. எனக்கு எல்லாமா இருக்க. ஆனா ஒன்னா வாழ முடியாம போயிருமோன்னு பயமா இருக்கு.
ஏன் பயப்படுறீங்க? நான் உங்களை இவ்வளவு சண்டைன்னு நினைச்சிட்டு இருக்கேன் தெரியுமா?
இந்த மாதிரி நேரத்துல கூட நீ தைரியமா இருக்கல.
ஏன்னா என் கூட இருக்கிறது என் விக்கி மாமா ஆச்சே. என் விக்கி மாமா என்னை எப்பவும் அவர் கூட வச்சிருப்பாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு.
என் மேல உனக்கு நம்பிக்கை இருக்கா?
நமக்காக ஒருத்தங்க அழுதாங்க கிடைச்சாலே வரணும்னு சொல்லுவாங்க. எனக்காகவே என் மாமா அழுறாரே, எனக்காக தானே இந்த கண்ணீர். மாமா, மாமா,
என்னம்மா என் தங்கமே, அவனை எப்படிலாமோ பாக்கணும்னு ஆசைப்பட்டேன்னு எப்படி கொண்டு வச்சிருக்கேன்னு.
இந்த பாசம் போதும் மாமா, நீங்க பயப்படாம இருங்க. யாரும் உங்ககிட்ட இருந்து என்ன பிரிக்க முடியாது. பிரிக்கிறதுக்கு நான் சம்மதிக்கவும் மாட்டேன். அவ்வளவு லேசாலாம் உங்ககிட்ட இருந்து என்ன பிரிக்க முடியாது. என் மாமாவோட சண்டைத்தனமும் வீரமும் எனக்கு தெரியும்.
நான் இப்ப கோழையா நிக்கிறேன். உன் பாசத்துக்கு முன்னாடி கோழையா நிக்கிறேன். இப்பெல்லாம் எனக்கு பயம், எங்க என்னை விட்டு நீ போயிருவியாங்கிற பயம்தான்.
என்ன மாமா, போங்க மாமா.
என் காத்துக்கொண்டு என்னை விட்டுட்டு போக மாட்டல ஆனந்தி.
என் உசுர் எங்க தானே மாமா இருக்கு, நான் எங்க போக முடியும்? அழாதீங்க மாமா, நான் இருக்கல, என்னை இருக்க பிடிச்சுக்கோங்க. வாங்க.
உன்னை இருக்க பிடிச்ச போய் நண்டி, நான் தைரியமாவே இருக்க. ஐயோ, விக்கி ரொம்ப பயந்து போயிருக்கானே. டேய் முரட்டு பையில, வெளியில தானடா நீ முரட்டு பைய, உள்ளுக்குள்ள நீ தாண்டா குழந்தை.
என் செல்லல, என் கண்ணுல வாங்க, என் பக்கத்துல வாங்க.
உருகி போனதடி என் உள்ளம் யானே. குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானே. நீ இன்றி வாழுமே எவரோ நீதானே காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானே. குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானே.
சரி, நான் டியூட்டிக்கு கிளம்புறேன், பத்திரமா இருந்துக்கண்ணா.
சரிங்க, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
நேரத்துக்கு சாப்பிடணும், நேரம் கிடைச்சா தூங்கிருன்னா.
நான் பாத்துக்கிறேன். ஆதிரா தான் எல்லா வேலையும் பாக்குறாளே. போதாக்குறைக்கு மீனாக்கா இருக்காங்க, அப்புறம் செம்பரி அக்கா சமையல் செஞ்சு கொடுத்து விட்டுதாங்க. என்னங்க வேலை, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இப்போ வேலையை விட மன உளைச்சல் அதிகமா இருக்க, அதான் சொல்றேன், நல்லா தூங்கிருன்னா.
சரிங்க, நீங்க பார்த்து போயிட்டு வாங்க.
சரிடா செல்லம், பார்த்து இருந்துக்கண்ணா.
சரிங்க, போயிட்டு வாங்க.
வா தேன்மொழி, நம்ம வீட்டுக்கு போலாம். ப்ளீஸ் தேன்மொழி, உன்னை கை நீட்டி அடிச்சது தப்புதான், என் செல்லத்தை அடிச்சது தப்புதான், என்ன மன்னிச்சிரு, கோவத்துல அடிச்சுட்டு. ப்ளீஸ், நீ வேணா என்ன திருப்பி அடிச்சுக்க. ப்ளீஸ் வாமா தேன்மொழி, நீ எவ்வளவு நேரம் இதுலயே நின்றுட்டு இருக்க, வா போலாம் தேன்மொழி. என்ன மன்னிச்சிரு தேன்மொழி, நீ வீட்டுலதான் இருக்கேன்னு அம்மா நினைச்சிட்டு இருக்காங்க. நீ வீட்டுல இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், உடஞ்சு போயிருவாங்க. வா தேன்மொழி, வா தேன்மொழி, ஏற்கனவே வீட்டுல ஏகப்பட்ட பிரச்சனை, அம்மா பாவம் தேன்மொழி, ப்ளீஸ் வா.
அப்பவும் உங்களுக்காக கூப்பிட வரல, உங்க அம்மாக்காக தான் கூப்பிட வந்தீங்க, அப்படிதானே?
பைத்தியம் மாதிரி பேசாத. உன்னை விட்டுட்டு போயிட்டு வீட்டுல போய் எவ்வளவு அழுதே தெரியுமா? ரூமே வெறிச்சோடி இருக்கு. என் கூடயே இருந்துட்டு நீ இல்லைன்னு பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்கு. வேண்டாம் தேன்மொழி, ப்ளீஸ் வா, நம்ம வீட்டுக்கு போலாம் வா. நான் உன்னை அடிச்சது தப்புதான், இனிமேல் அடிக்க மாட்டேன். இங்க பாரு, உனக்கு விருப்பம் இல்லாத நான் எதுவுமே செய்ய மாட்டேன், போதுமா? இப்ப என்ன, உங்க அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போகணும், அவ்வளவுதானே? கட்டாயமா இன்னொரு நாள் நான் கூட்டிட்டு போறேன், ஆனா இப்போ வேண்டாம். நான் ஒரு வாரத்துல ஹாஸ்டலுக்கு போகணும், போயிட்டு வா. அதுக்கப்புறம் நிச்சயமா நான் கூட்டிட்டு போறேன். இப்ப வீட்டுக்கு வா தேன்மொழி.
ஏதோ ஆதிரா.
கோவத்துல சொன்னேன், வேண்டாம் தேன்மொழி, அந்த பொண்ணோட சாபத்தை நம்ம வாங்கிட வேண்டாம். அவளை பத்தி நீ எதுவும் பேசாத. அது வாழ்வா சாவான்னு போராடிக்கிட்டு இருக்கா. ஏற்கனவே ஒரு காதல் விட்டு போய் இப்பவும் அது வாழ்க்கையோட போராடிக்கிட்டு இருக்கா. இந்த காதலும் போச்சுன்னா அவ வாழ்றதுல அர்த்தமே இல்லை. வாழ்க்கை அமைஞ்சவங்களை விட வாழ்க்கை அமையாதவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் தெரியும். உசுறு குசுரா காதலிச்சவன் அவன் தான் எல்லாம் நினைச்சு வாழ்ந்த பொண்ணுக்கு அவன் அவளை விட்டு தூரம் போறான்னு தெரிஞ்சு எப்படி புழுவா துடிச்சு போயிருக்கா தெரியுமா? அவளை பத்தி பேசுறது நமக்கு பாவம். வேண்டாம் தேன்மொழி, ஒரு பொண்ணு சாபத்தை வாங்க வேண்டாம். அவளை பத்தி எதுவும் பேசாத தேன்மொழி.
சரி.
இப்படி எல்லாம் புரிஞ்சு நடந்துக்கிட்டா எதுக்கும் பிரச்சனை வரப்போகுது. வா வீட்டுக்கு போலாம் வா.
சரி.
என்ன இங்க தானே வர சொன்னவ? இந்த ஊர்க்காரவிய தானே சொன்னவ? ஐயையோ, எந்த வீடுன்னு தெரியலையே. 10 மணிக்கெல்லாம் கரெக்டா வந்துடணும்னு சொன்னாவல. அவிய அழகா சொன்னவ, முத நாளுமா உனக்கு வழி தெரியாது, வீடும் தெரியாது, நான் வந்து கூட்டிட்டு போறேன், அதுக்கப்புறம் நீ ஏன் வான்னவ. என் வாய், என் வாய் கொழுப்பு. அழகா மாசம் 500 ரூபா தாரேன்னவ. இந்த கிழவிக்கு வெத்தலை வாங்கி கொடுக்கறதுக்காவது பத்தி இருக்கும். ஐயையோ, இப்ப என்ன பண்ணன்னு தெரியலையே. அந்த ரக்க போறவ. ஏக்கா ஏக்கா, இங்க புஷ்பன்னு ஒருத்தங்க இருக்காங்கல்ல, அவங்க வீடு எங்க? நான் கேட்டுட்டே இருக்கேன், அவ பாட்டுல போய்கிட்டு இருக்காவ. ஐயோ, மணி 10:30 மணி இருக்கும் மழுக்க. முடிஞ்சது. எனக்கு இன்னைக்கு வேலை இல்லைன்னு சொல்ல போறாவ. சரி, ஸ்கூல்ல வேலை பார்த்தா ஒரு 500 ரூபா. இந்த இவிய வீட்டுல வேலை கிடக்குன்னாவ. அய வீட்டு வேலையை பார்த்து கொடுத்தா அது ஒரு 500 ரூபா கிடைக்கும்னாவ. இப்ப அந்த 500 ரூபா போச்சே. எல்லாம் என் வாய், என் வாய் கொழுப்பு. சரி, இருக்கிறவனுக்கு ஒரு வேலை, இல்லாதவனுக்கு 1000 வேலை. இந்த வீட்டுல இன்னொரு வீடு, நமக்குன்னு ஒரு வீடு கிடைக்காமலா போயிரும். நான் 10 பாத்திரம் தேய்ச்சி தான் கிழவிக்கு வெத்தலை பாக்கு வாங்கி கொடுக்கேன்னா கிழவி வீம்புல திங்காது, சொல்லக்கூடாது. பாவம், இனி எத்தனை வருஷம் அந்த கிழவி தின்றோம், இருக்கிற வரைக்கும் வாங்கி கொடுப்போம். இப்ப என்ன பண்ண? இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்தோம்னா 500 ரூபா அட்வான்ஸ் வாங்கி கிழவிக்கு ஒரு சொற்றும் கொஞ்சம் வெத்தலை பாக்கும் வாங்கி கொடுக்கலான்னு பார்த்தேன். குளிர் வேற ஆரம்பிச்சிட்டு. இப்ப என்ன பண்ண? கையில வேற ஒத்த ரூபா இல்லை. அம்மைக்கு வேற சாயங்காலம் மாத்திரை வாங்கணும், அதுக்கு எப்படியும் 150 ரூபா ஆகும். கையில அப்படி இப்படின்னு ஒரு 80 ரூபா இருக்கு. இப்ப என்ன பண்ண? இன்னும் 100 ரூபா இருந்தா தானே இன்னைக்கு பொழப்பு ஓடும். சரி, இன்னைக்கு வேலைக்கு சேர்ந்துருவோம், ஒரு அட்வான்ஸா ஒரு 100 ரூபா வாங்கிடலான்னு பார்த்தேன். ஏன் வாய் கொழுப்பு, அந்த 100 ரூபாயும் போக்கு.
ஐயோ, ஆனந்தி அண்ணி அழுதாங்களே, அவங்க அழுறதை என்னால பார்க்க முடியலையே. மனசுக்குள்ள இவ்வளவு வலிய வச்சுக்கிட்டு விக்கி கிட்ட காட்டாம அவனை சந்தோஷமா வேலைக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இப்படி அழுதாங்களே, என்ன பண்ண? என்ன புள்ள மாதிரி பாக்குறாங்க. இவங்களுக்கு நான் என்ன பண்ண போறேன்? கடவுளே, ஏதாவது வழிய காட்டுங்க ஐயா. இவளா?
இந்த சுருண்ட முடிக்காரனா? ஆமா, இவன் எதுக்கு இங்க நிக்கா? ஐயையோ, இந்த சுருண்ட முடிக்காரன் எதுக்கு இங்க நிக்கா? என்ன இந்த வீட்டுக்கு வந்து வாரா? ஒருவேளை இதான் இவன் வீடோ? ஆத்தி செத்த. நல்ல நேரம் கரெக்டத்துக்கு இந்த ஊருக்கு வீட்டு வேலைக்கு வரல. வந்திருந்தேன் அவ்வளவுதான். சும்மாவே என்ன கேவலமா பேசுவான். வந்திருந்தா அவ்வளவுதான்.
ஆமா, இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
அததான் நானும் கேட்க நினைச்சேன். உங்களுக்கு எங்க ஊர்ல என்ன வேலை?
வா ஊரா?
அத்தி, அப்ப இவன் ஊரா இருக்குமோ இது? அத்தி, நான் வேற அவசரப்பட்டு வாயை விட்டுட்டேனே.
என்னது வா ஊரா?
என் ஊருன்னா என் ஃப்ரெண்டு ஊரு.
ஓ, ஃப்ரெண்ட ஊரா?
ஆமா, என் ஊர்ல உனக்கு என்ன வேலை?
இது என் ஊரு, இது என் வீடு.
அன்னைக்கு ஏதோ வேற ஊர் சொன்னீங்க, இந்த ஊர்ல இருந்து நிக்கிறீங்க?
அது என் பாட்டி ஊரு, இதுதான் என் சொந்த ஊரு.
ஓ, நான் இந்த ஊருக்கு அடிக்கடி வருவேன், ஆனா உங்களை பார்த்ததில்ல, அதான் கேட்டேன்.
அப்போ நீ போவாத ஊரே இல்லைன்னு சொல்லி.
கொழுப்ப பத்தியா? ஆமா, நாங்க போவாத ஊரே இல்ல. இத்தனை வருஷம் இந்த ஊருக்குள்ள வரேன், இன்னைக்குதான் இது உங்க ஊருன்னு எனக்கு தெரியும். நான்லாம் பல ஊர் சுத்துறவ.
அப்படி பல ஊர்ல உங்களுக்கு என்ன வேலையோ?
என்ன வேலை இருந்தா உங்களுக்கு என்ன?
ஆமா, பெரிய கலெக்டர் உத்தியோகம் பார்க்க போறா.
ஏன் கலெக்டர் உத்தியோகம் பாக்குறவங்க தெரியல வந்துருமா என்ன?
தாயே, உன்கிட்ட தெரியாம வாய் கொடுத்துட்டேன். உன்கிட்ட சண்டை போடுற முல்லை நான் இல்ல, என்ன விட்டு.
என்ன ரொம்ப சோகமா இருக்காரு, துரு துருன்னு வருவாரு, என்ன ஆச்சுது? ஐயோ, வீட்டுக்காரக்கு வந்துட்டாவல, எதுவும் உளறிடக்கூடாதே.
எத்தனை மணிக்கு வரேன்ட்டு எத்தனை மணிக்கு வந்து நிக்க?
அதான் வந்துட்டேனே, வாங்கக்கா போலாம்.
முத நாள் வேலைக்கு வரும்போது இந்த லட்சணத்துல வர, நீ எப்படிதான் வேலைக்கு வருவ?
வேலைக்கா?
அதான் வந்துட்டேனே, வாங்க நம்ம போலாம்.
இங்க பாரு, சரியான நேரத்துக்கு வரதா இருந்தா வேலைக்கு வா, இல்லனா வராத.
வீட்டுக்கு வாங்க, 5 நிமிஷத்துல முடிச்சத, வாங்க போலாம்.
இங்க பாரு, 500 ரூபா தான் தருவேன், அதுக்கு மேல ஒத்த ரூபா கேட்க கூடாது.
வீட்டுக்கு வாங்க, அங்க போய் பேசிக்கலாம்.
அப்புறம் வாரத்துல 7 நாளும் நீ வேலைக்கு வந்துடணும், ஒரு நாள் கூட லீவ் எடுக்க கூடாது.
என்ன சொல்லிட்டு இருக்காங்க இவங்க?
ஒரு நாள் லீவ் எடுத்தாலும் ஒரு நாள் சம்பளத்தை வெட்டிட்டு தான் சம்பளத்தை கொடுப்பேன்.
இல்ல வந்துருவேன்.
சின்ன பிள்ளையா இருக்க கொஞ்சம் துரு துருன்னு வேலை பாப்பன்னு தான் வேலைக்கு சேர்த்திருக்கேன். மத்தபடி ஒன்ன வேலைக்கு சேர்க்கல எனக்கு விருப்பம் கிடையாது. பஸ் வரல, நடந்து வந்தேன், அதான் நேரம் ஆயிட்டுன்னு எதுவும் சொல்லக்கூடாது. 10 மணினா கரெக்டா 10 மணிக்கு வேலைக்கு வந்துடணும், புரியுதா?
புஷ்பாக்கா என்ன?
தருண் தம்பியா, நம்ம அக்கா இருக்கால்ல, என் மவ, அவளுக்கு பேர்காலம் ஆயிருக்கு. வீட்டு வேலை செய்யறதுக்கு ஆள் இல்ல. அதான் சின்ன வயசு பிள்ளைகளா இருந்துச்சுன்னா கொஞ்சம் துடு துடுன்னு வேலை பார்க்கும்ல, அதான் இவில ஒரு ஆள் சொல்லிச்சு, அதான் இவள வர சொல்லிருந்தேன். முத நாளே 10:30க்கு வந்து நிக்கா பாரு.
அழகாணி வீட்டு வேலைக்கு வந்திருக்க?
ஐயோ, என் வாய் சாமத்தியம் இன்னைக்கு செல்லா காசாயி போச்சே.
உன்கிட்ட தானே கேட்க.
ஆமா தம்பி, அவகிட்ட என்ன கேள்வி? நான் சொல்வேன், நம்ம வீட்டுக்கு தான் வேலைக்கு வாரா பத்துக்க. அந்த தேங்காய் உரிக்கிறதுக்கு, பாத்திரங்களதுக்கு, தண்ணி புடிச்சு ஊத்ததுக்கு, அந்த துணியை காய போட வைக்க, அதுக்கு வர சொன்னேன். மாசம் 500 ரூபா.
நீங்க போங்க, வாரேன்.
இந்த பாரு, நான் இப்படி பேசுறேன்னு தப்பா நினைக்க கூடாது. லேட்டா வந்தாலும் அப்புறம் அதுக்கு சம்பளத்தை நான் புடிச்சுக்கிடுவேன், புரியுதா?
இல்லம்மா, சரியான நேரத்துக்கு வந்துடுவேன். நீங்க கிளம்புங்க.
சீக்கிரம் வீட்டுக்கு வா, துணியை காய போடணும்ல.
ஆ சரி.
ஏ, அழகானி.
ஐயையோ.